ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புளி சாதத்துக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, கடுகு, கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையானது. இந்த பொடியெல்லாம் இல்லாமல் நம்ம பொடியெல்லாம் வறுத்து அரைச்சி நம்ம புளி சாதம் செய்வோம். அது இல்லாமல் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த புளி சாதம் வந்து டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னொன்று குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடலப்பருப்பும் கடுகும் சேர்த்துக்கலாம். லஞ்சுக்கு குழந்தைகளுக்கு இந்த மாதிரி புளி சாதம் செஞ்சு கொடுங்களேன், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா. கடுகும் கடலப்பருப்பு போட்டதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ புளியை கரைச்சி வடிகட்டி அதில் வந்து உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சும்மா லேசாக அப்படி ரெண்டு கலந்து கலந்துட்டு மூடி போட்டுட்டோம்னா நல்லா கொதித்து வற்றும், வற்றி வரட்டும். இந்த பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வற்றி வந்துருச்சு நல்லா. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இதில் வந்து டேஸ்ட்டே வந்து இந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் தான். அது ரெண்டோட அந்த ஃப்ளேவர் வந்து இந்த புளி சாதத்துக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம பொடியெல்லாம் வதக்கி ரெடி பண்ணுற புளி சாதத்தை விட இந்த புளி சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாதத்தை நம்ம நல்லா ஆற வச்சுருக்கோம். சுடு சாதத்தை நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் புளித்தொக்கு எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்கிற புளித்தொக்கை போட்டு நான் தம்பிக்கு மட்டும்தான் லஞ்ச் கட்டுறோம், அதனால் மிச்சம் அவனுக்கு மட்டும் கலந்துக்கலாம். அந்த தொக்கு நம்ம எப்போ வேணாலும் எடுத்து கலந்துக்கலாம் நமக்கு வேணுங்கிறப்ப. என் வீட்டு பசங்க ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி புளி சாதம் பண்ணால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் புளி சாதம்.